மேகம் கருக்குது தக்கு சிக்கு தக்கு ஜிம், மின்னல் சிரிக்குது தக்கு சிக்கு தக்கு ஜிம், சாரல் அடிக்குது.
அண்ணே.
ஒன்றும் இல்லைடா, அவன் அவன் அடிக்கிற வெயிலில் நூற்றி அஞ்சு டிகிரியில் நவ துவாரத்துலையும் சூடான காற்று வந்துக்கிட்டு இருக்கும்போது மால்தீவ்ஸ் கேட்குதோ, மால்தீவ்ஸு வச்சாங்களா ஆப்பு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அதாவதுங்க, ஊருக்குள்ளே கஞ்சா பிரச்சனை ஓவராக போய்கிட்டு இருக்கு. அவன் சரக்கு அடிச்சு ரோட்டில் என்ன பண்ணுறான்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். லா அண்ட் ஆர்டர் ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. நான் இன்னைக்கு உங்களுக்கு பல விஷயங்கள் நான் கோட் பண்ணுறேன். இதெல்லாம் நடக்கும்போது ஏதோ காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் அயராத பாடுபட்ட ஒரு காரியகர்த்தா மாதிரி ஏன்னா வெக்கேஷன் கேட்குது. வெக்கேஷன் ஃபஸ்ட்டு மால்தீவ்ஸ் பிளான் பண்ணாங்க. மால்தீவ்ஸ் எல்லாம் வேலைக்கு ஆகலை, ஏன்னா அது வேறு லெவலில் பிரச்சனையாக. ஏற்கனவே அவங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராக்கெட்டில் சைனா ஃபோட்டோ போட்டு சைனீஸ் டூஜ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? திமுக காரங்களை. இந்த ஃபோட்டோலாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமாம், அதான் அண்ணாமலை அவர்கள் சைட்லேருந்து பிரதமர்கிட்ட சொல்லி பிரதமர் வந்து கிழி கிழி கிழிப்பார்ல. அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க நேரம் பாருங்க, இவங்க நேரம் பொள்ளாச்சி பஸ்ஸில், பொள்ளாச்சி சந்தையில் அப்படின்னு பொள்ளாச்சிக்கு போய்கிட்டு இருக்க பஸ்ஸில் எதுக்கு மேண்ட்ரின், அதாவது சீன மொழியில் இந்த நேம் போர்டை வச்சுருக்கானுங்க அப்படின்னு தெரியல. அப்போ இவங்க வந்து ஏற்கனவே சைனீஸ் ஸ்டூஜஸ் திமுக சைனாவோட ஒரு அடிவருடிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்போ மால்தீவ்ஸ் போனால் மால்தீவ்ஸில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பத்தாம் தேதிக்குள்ளே மே பத்தாம் தேதிக்குள்ளே இவங்களை இந்தியன் ஆர்மியில் இருக்கக்கூடிய ஆட்களை வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த முய்சு சொல்லியிருக்கான். ஸோ அதனால் ஏற்கனவே வந்து சைனீஸ் ஸ்டூஜன்னு சொல்கிறாங்க. இப்போ மால்தீவ்ஸ் போனால் கன்ஃபார்மே பண்ணிடுவானுங்க, ஏதோ நமக்கும் அவங்களுக்கும் டைரக்ட் கனெக்ட் இருக்குது அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவானுங்கன்னு அங்கெல்லாம் போக வேண்டாப்பா, நம்ம ஏதாவது பக்கத்துலேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் ஆறு நாள். நான் என்ன சொல்கிறேன், என்ன அப்படி பனி சுமையில் நீங்கள் கிழிச்சிட்டீங்க, மக்கள் அவன் காண்டில் இருக்கான். இதுதாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். அதாவது ஆறு நாள் வெக்கேஷன் எங்கே ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கு போகிறாராம். இவர் போகிறாருன்னு சொல்லிட்டு அங்கே வந்து இந்த ரோடை வந்துட்டு பயங்கரமாக செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது, ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் போடுறது, கொடைக்கானலை காப்பாற்றவா இல்லை இவரை காப்பாற்றவான்னு தெரியல, பட் ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் போடுறது, இந்த பந்தா பண்ணி தண்டத்துக்கு இந்த மக்களோட காசை வீண வீணடிக்கிறாங்க. இதுக்கு பேசாமல் என்ன பண்ணலாம், இங்கே ஒரு சாப்பர் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே லேண்ட் பண்ணிவிட்டு அங்கே போய் என்ன வேணுமோ அதை பார்த்துருக்கலாம். அதுக்கு வந்து இதோட ஒரு ஒரு ஒன் ஹண்ட்ரட் தான் செலவாயிருக்கும். இங்கேருந்து பெருசாக ஒரு இது எதுக்கு ஏன் இந்த பந்தா பண்ணுறீங்க, எதுக்கு இந்த பந்தா பண்ணுறீங்க அப்படியே அடுத்த தடவை தோற்று உங்களோட கேஸெல்லாம் வெளியே இழுத்து உங்களால் நாரடிக்க போகிறது உறுதி. அதனால் ஓவராக ஆடாதீங்க அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு சஜஷனாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் டிஃப்ரென்ஸை பாருங்கள் மக்களே. ஒரு நாட்டை கட்டி ஆளக்கூடிய மோடி அவர்கள் எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த நாள் என்ன, I am very tired yeah, let me go for vacation to Switzerland நான் போய்கிட்டு இருக்காரு. அவர் நினச்சா எந்த நாட்டுக்கு வேணால் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். அவர் எல்லா இடத்துலையும் தன்னோட வேலையை தான் முதன்மையாக வச்சிருக்காரு. எந்த வெக்கேஷனும் எடுத்ததில்லை, எந்த லீவும் எடுத்ததில்லை. ஆனால் இங்கே ஒன்றுமே கிழிக்கல, ஆறு நாள் வெக்கேஷன் கொடைக்கானலில். அதுவும் இதில் ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் தாய் இறந்த அன்று காலையில் போய் அந்த சடங்கை முடிச்சுட்டு உடனே தன் வேலைக்கு திரும்ப போகிறாரு திரு மோடி அவர்கள். இந்த மாதிரி தலைவர்கள் வேணுமா, இல்லை இந்த மாதிரி ஆட்கள் அந்த ட்ராப் ஆஃப் ஹேட், அப்பாடா வேலை முடிஞ்சுச்சு நம்ம வெக்கேஷன் இருக்கலாம். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்டாலின்ங்கிறது எல்லாருக்கும் தெரியறனால வெளியே வருது. எல்லா திமுக அமைச்சரும் ஒவ்வொரு இடத்துல எல்லாருமே வெக்கேஷன் போயிருக்காங்க.
பார்த்தீங்களா என்னமா வாங்கி குத்துறாரு பார்த்தீங்களா? இதெல்லாம் வெறும் சாம்பிள் தான். இந்த மாதிரி ஜாலியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நம்ம குறை சொல்ல மாட்டோம். பட் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரேஷனலாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு மனசாட்சிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். நீங்கள் பண்ணியிருக்கிறது பூரா தமிழகத்துக்கு அட்டூழியம் மட்டும் தான் பண்ணியிருக்கீங்க. எந்த நல்லதும் நீங்கள் செய்யலை. மக்களை கேவலமாக நடத்திருக்கீங்க. நீங்கள் வெக்கேஷன் போகும்போது இதுவும் நோட் பண்ணப்படும் அப்படிங்கிறத மறந்துருக்க வேண்டாம். திரு ஸ்டாலின் அவர்கள் வெக்கேஷன் போகும்போது கூட இந்த பாஜக காரங்க நிம்மதியாக விட மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கான்னு என்னைய பார்த்து கேட்டீங்கன்னு வைங்களேன். நம்ம ஆட்கள் எந்த லெவலில் இருக்காங்கன்னு பாருங்க. கொடைக்கானல் தானே போறீங்க, மதுரை வழியாக தானே போவீங்க. மதுரை ஏர்போர்ட்டில் இறங்கணுன்னா நம்ம ஆள் ஒருத்தர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, திரு சங்கர பாண்டியன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணிட்டார், இந்த கஞ்சா பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குல்ல, இவர் மதுரையை சார்ந்தவர், பாஜகக்காரர், கஞ்சா பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு சிஎம் கிட்ட அவர் பாஜகவாக இருந்தாலும் சரி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அவர் மனு கொண்டு போய் கொடுக்கலாம். ஏன்னா சிஎம் ஆஃப்டர் ஆல் ஒரு எம்எல்ஏ தானே. இப்போ சிஎம் கிட்ட ஒரு மனு கொடுக்க போகும்போது கூட என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு சின்ன கஞ்சா பொட்டலத்தையும் அதை பின் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போயிட்டார். பார்த்தீங்களா, நம்ம ஆட்கள்லாம் வேற லெவலில் திங்கிங்கில் இருக்கும். அப்போது இதை கொண்டு போய் போனோம்னா, ஓ ஒரு பொசஷன் ஆஃப் கஞ்சா, இவர் வந்துட்டு கஞ்சா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வைக்கிறாங்க. அது இன்னும் ரிமைண்ட் பண்ணாங்களா என்ன அப்படின்னு தெரியல. இப்போ நமக்கு கிடைச்ச செய்தி வரைக்கும் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏங்க கஞ்சாக்கு மனு கொடுக்க போயிருக்கீங்க, ஓகே, அதனால் கூட கஞ்சாவை கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லும்போது, எங்க குட்கா பேன் பண்ணியிருந்தாங்க ஞாபகம் இருக்கா? அப்போ அந்த நேரத்தில் சட்டசபையில் சட்டசபைக்குள்ளே இந்த பிரச்சனையை எழுப்புறதுக்கு வேண்டி உங்கள் தலைவர் இந்த குட்கா கையில் எடுத்துகிட்டு போனாரே, அது சரியா? முதல்ல அவனை எடுத்து சொல்லு, அப்புறம் நான் எடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி வச்சு கலாய்ச்சிருக்கா. அப்படி இதுக்கு மேலே இவங்க அரெஸ்ட் பண்ணால் இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். ஸோ இதில் இது carrying of ganja or any other substances அதெல்லாம் வந்து தவறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே கஞ்சா எந்த அளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது, எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில் கஞ்சா போதையில் வண்டி எடுத்து ஓடிட்டு போயிருக்கானுங்க. இப்போ அவங்கள மக்கள் பிடிக்க போகும்போது இன்னொரு குறுக்க வந்த பைக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைக்கில் ஏற்றி அந்த ஆளை ஏற்றியே கொண்டிருக்கானுங்க இந்த ராஸ்கல்ஸ் பயப்புள்ளைங்க. இந்த கஞ்சாவோட இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ரோட்டில் சண்டை போடுறது, போலீஸ் அடிக்கிறது, எவ்வளோ பிரச்சனைகள். இப்போ என்னென்னா ஒரு இளன் ஒரு ஒரு இளைஞரோட வாழ்க்கையே போச்சு. ஏற்றிட்டு போட்டான், ஏற்றி போட்டு கொண்டு போய்கிட்டே இருக்கான். ப்ராபப்ளி இது சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து எல்லா சென்சஸும் நம்பாயிரனால அவங்களால உணர்ச்சிகள் ஒரு மனிதனாக அவங்க உணர்றாங்களா இல்லை வேறு என்ன உணர்றாங்க அப்படின்னு தெரியல. இந்த கஞ்சா கூட அந்த டாஸ்மாக்கை சேர்த்து அடிக்கும்போது அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இதை வந்து மனுஷனை வந்து மிருகமாகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், ஆவடி அருகே எங்கள் ஊர் பக்கத்தில் திருமலவாயிலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சின்ன பசங்க கஞ்சா போதையில் பதினோரு பேரை வெட்டியிருக்கானுங்க. ஏன்டா இப்படி கஞ்சா போட்டு இப்படி பிரச்சனை பண்ணீங்கன்னு கேட்கும்போது பதினோரு பேர் ரோட்டில் போகிறவங்கன்னா சும்மா வெட்டியிருக்காங்க. அப்போ அமெரிக்காவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபிலடெல்ஃபியா, நியூயார்க் இதெல்லாம் வந்து இந்த சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் கஞ்சானால ரோட்டில் எப்படியே கிடக்குறானுங்க. என்ன இருக்கானுங்க ஏது இருக்கானுங்கன்னு தெரியல, எப்போ எந்திரிப்பானுங்க எங்கே போவானுங்கன்னு ஒன்றும் தெரியல. ஸோ அந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலையும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதோட சீரியஸ்னஸை காட்டுறதுக்கு வேண்டி அதோடு கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்கள பிடிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் சிம்பாலிசத்துக்கு வேண்டி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு மேலேயாவது இவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இந்த கஞ்சாவுக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சார், கஞ்சா எல்லா சொசைட்டிலையும் கிடச்சிருக்கா? காலம் காலமாக கிடச்சிட்ருக்கு. ஆனால் இப்போ லெவல் என்ன ஆயிடுச்சுன்னா கஞ்சாலாம் ஈஸியாக கிடைக்குது. அதே போல் சப்ஸ்டன்ஸ், இந்த மோசமான சப்ஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ், இந்த மெடிசன்ஸ், இந்த மாத்திரைகள், இந்த இல்லீகலி பேண்ட், அதாவது ஓவர் the counter இந்த ட்ரக்லாம் கொடுக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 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 பிரசவ வலியை கம்மி பண்ணுறதுக்கு ஒரு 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 ட்ரக் ஒன்று கொடுப்பாங்க. அது எல்லாத்தையுமே சப்ஸ்டன்ஸாக யூஸ் பண்ணிவிட்டு இவங்க அப்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையே நாசமாக போய்கிட்டு இருக்கு. Until and unless strong policy decision இங்கே எடுக்கலன்னா இங்கே வந்து விஷயங்கள் ரொம்ப மோசமாக போகும். ஸோ இதெல்லாம் உணர்த்துறதுக்கு வேண்டி இந்த நபர் திரு சங்கரபாண்டியன் அவர் ப்ரொடெஸ்ட்டை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணக்கூடிய ஒரு நபர். ஸோ அவர் இந்த ப்ரொடெஸ்ட்டை கொண்டு போய் பண்ணியிருக்காரு. அவரை பிடிச்சி இப்போ உள்ள வச்சுருக்காங்க. பாஜக வந்து இந்த அரெஸ்ட்டை, அதாவது அவர் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யார் வேண்டுமானால் எளிதில் கஞ்சாவை வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை போலீஸ்க்கு எடுத்து காட்டியிருக்கு. கரெக்டாக இல்லையா? அப்போ அவனை பிடிச்சி உள்ளே வைக்கிறதுக்கு பதிலாக இதற்கு தீவிரமான செயல்பாட்டில் இறங்கி யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, யாரெல்லாம் கஞ்சா பெடல் பண்ணுறாங்க, யாரெல்லாம் ட்ரக் பெடல் பண்ணுறாங்க, ஸ்கூல் பசங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, காலேஜ் பசங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறது தான் உசிதமாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட கருத்து. அடுத்தது பாருங்கள், இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது புரளியை கிளப்பி விடுறதுக்கு உண்டான முயற்சியை வந்து இந்த கும்பல் பண்ணுது. எது? இந்த ராகுல் காந்தி கும்பல். காரணம் என்னென்னா, ஆல்மோஸ்ட் சர்டன் ஆல்மோஸ்ட் சர்டன் சொன்னால் I'll be failing my duty, certain டிஃபீட்டை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் ஜூன் நாலாம் தேதி பெரிய சங்கு ஊதப்படும் இந்த காங்கிரஸ் இந்தி கூட்டணிக்கு, டாட்டட் இந்தியா அலையன்ஸ்க்கு. சரி, என்ன பண்ணலாம்? இந்த லாஸ்ட் டிச் எஃபர்ட் பார்த்தீங்களா, அந்த டெஸ்பரேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ கையில் எடுக்கிறாங்க. என்ன கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா, பாஜக வந்துட்டா, மூணாவது தடவையாக திரு மோடி அவர்கள் வந்துட்டா இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடை ஒழிச்சிருவாங்க அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பாஜகவோட அந்த ஐடியாலாக், அதாவது அவங்களோட தாய் இயக்கமாக கன்சிடர் பண்ணக்கூடிய ஆர்எஸ்எஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆர்எஸ்எஸோட சித்தாந்தங்களை பாருங்கள். நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸே இப்படி இருக்கும்போது பாஜக எப்படி ரிசர்வேஷனுக்கு அகேன்ஸ்டாக இருக்கும்னு உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். திரு மோகன்ஜி பாகவத் அவர்கள், அவர் தான் வந்து சரசங்க சாலக், அதாவது ஒரு இயக்கத்தின் டாப் மோஸ்ட் பொசிஷனில் இருக்கக்கூடியவர். இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, India will always stand with reservation, நம்மளோட R S S will always stand with reservation அப்படின்னா இடஒதுக்கீடுக்கு என்றைக்கும் ஆர்எஸ்எஸ் கூட நிற்கும். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு நான் ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்கள், டாக்குமெண்டட் விஷயங்கள், இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய மீடியா பேசாது. அதே மாதிரி தத்தாத்ரேய ஹோஸ்பெலேஜி, இவர் வந்துட்டு ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு, அதாவது அந்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் வகுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு ரிசர்வேஷன் தேவை, நம்மளோட சோஷியோ எக்கனாமிக் கண்டிஷனுக்கு ரிசர்வேஷன் தேவை, எப்போ இங்கிருந்து இந்த இன்இக்வாலிட்டி ஒழிக்கப்படுதோ அது வரைக்கும் இங்கே ரிசர்வேஷன் இருக்க வேண்டும். ஸோ ரிசர்வேஷனுக்கு ஆர்எஸ்எஸ் எப்பவுமே கூட நிற்கும் அப்படிங்கிற விஷயத்த ஆர்எஸ்எஸோட டாப் மோஸ்ட் லீடர்ஸ் எப்பவுமே வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு கூடவே நிறுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் சங்கத்துக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே யார் எந்த ஜாதி அப்படிங்கிறது பார்க்கவே படாது. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பெரிய ஹைலைட்டு. ஆனால் இங்கே திராவிட அரசியல் பண்ணக்கூடிய இந்த எல்லா கும்பலும் ஃபஸ்ட்டு வரும்போது வாங்க வாங்க தோழர், வாங்க நண்பரே, வாங்க உடன்பிறப்பே அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் ஆமாம் நம்ம என்ன ஆள் அப்படின்னு கேட்கக்கூடிய கும்பல். நம்பலையா? இதை பாருங்கள், கவுடாவா அப்படின்னு கேட்குறது அவங்களோட first mind set. So okay, நான் என்ன ஜாதி, இதனால் நமக்கு அரசியலாக என்ன யூஸாக இருக்கும், மற்றபடி எப்படி யூஸாக இருக்கும், இவனை எப்படி சோஷியல் சர்க்கிளில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த திராவிடாய்ட்ஸ். பட் தேசியவாதிகள் அப்படி கிடையாது, எல்லாருமே ஒன்று, நீ நானும் ஒன்று, அறியாத வாயில மண் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய சித்தாந்தம். ஸோ இதனால தான் நான் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுறேன். இதுக்கு அமித்ஷா அவர்கள் பதிலடி கொடுக்குறார். இது பொலிட்டிக்கலான சித்தாந்த ரீதியான பதில் நான் உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் கோட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி ஓபிசி, எப்படி எஸ்சி எஸ்டி ஓபிசியோட ரிசர்வேஷனை ஒருபோதும் பாஜக அதை டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் மாறாக அதை யாராவது அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சா அவங்களுக்கு எதிராக பாஜக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னெல்லாம் சொல்லியிருக்காரு? எஸ்சி எஸ்டி ஓபிசி, மற்றபடி மத அடிப்படையில் இருக்கக்கூடிய எந்த ரிசர்வேஷனை பற்றியும் அவர் பேசல, தெளிவாக இருக்கார். பழங்குடியினர், அதுக்கப்புறமா நம்மளோட பட்டியலினத்து மக்கள், அப்புறமா வந்து நம்மளோட ஓபிசி மக்கள், இவங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் ஆல்ரெடி இருக்கோ அதை நாங்கள் எப்பவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். ஸோ இந்த முயற்சிகள்லாம் ராகுல் காந்தி அவர்கள் எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, வேறு எதுவும் சொல்ல முடியாது. இப்போ கன்சாலிடேஷன் வேணும், அப்போ வந்து இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் ஒன்று பண்ணணும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்சி எஸ்டி மக்களோட ஒரு கன்சாலிடேஷன் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சியை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எதுவும் எடுபடலை அப்படிங்கிறத இங்கே நிதர்சனமான உண்மை. திரு அமித்ஷா அவர்கள் நீங்கள் பேசும்போது அவர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் பிஎம் ஆனால் எப்படி இருக்கும்? யோசிச்சு கூட பார்க்க முடியல, அவராலே யோசிச்சு பார்க்க முடியாது. பட் கூட இருக்கவங்களாம் சும்மா உசுப்பேத்தி பார்க்கும்போது அவரும் அப்படியே கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி அவரும் யோசிச்சு பார்க்கறதுக்கு வேணால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர இதெல்லாம் நடக்கிறதுக்கு நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஸோ திரு ஸ்டாலின் அவர்கள் ஒன்றும் இல்லைங்க, அப்படி பிஎம் ஆகணும்னு ஆசை இருக்க மனுஷன் என்ன பண்ணணும்? தன் மாநிலத்தை விட்டு மற்ற மாநிலங்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். புரியுதா? அது பண்ணுறது கூட துப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட நீங்கள் தான் பிரதமர் கிதமர்னு சொன்னால் வே வேடிக்கையாக இருக்குமா இல்லையா? பட் இருந்தாலும் அவர் கலாய்ச்சிருக்கார் அமித்ஷா அவர்கள். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் இருப்பார், இன்னொரு வருஷம் அதுக்கப்புறம் நம்மளோட மம்தா பானர்ஜி அவர்கள் பிரதமர் இருப்பார், அப்புறமா வந்து ஒரு வருஷம் சரத்பவார் அவர்கள். இதெல்லாம் முடிஞ்சு போய் ஏதாவது டைம் இருந்தால் அந்த நேரத்தில் வேணால் ராகுல் காந்தி பிரதமர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிருக்காரு. ஸோ இது இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, எவ்வளோ இம்ப்ராக்டிக்கல் இந்த டாட்டட் இந்திய அலையன்ஸ். ஏன்னா ஒரு வலிமையான நாடுங்க. எப்போ ஒரு நாடு வலிமையாக இருக்கும் அப்படின்னா அங்கே அதான் சங்கர் சிமெண்ட்டில் கட்டின பார்லிமெண்ட் இருக்கா அப்படிங்கலாம் கேட்கக்கூடாது. எப்படின்னா அந்த லீடர்ஷிப் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஸ்டேபிளாக இருக்கணும், அது வந்து லாங் லிவ்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த நாடு வலிமையாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இந்த ரஷ்யா அண்ட் சைனாவை எடுத்துக்கோங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தால் கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த டாப் லீடர்ஷிப் இருக்குல்ல, அது ராக் சாலிடாக இருக்கும். ஸோ டிசிஷன் மேக்கிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸியே இருக்காது. இப்போ இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னென்னா, நமக்கிட்ட டெமோக்ரஸியும் இருக்குது, ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பும் இருக்குது. இந்த ரேர் காம்பினேஷன் எந்த இடத்துலையுமே கிடைக்காது. அப்போ மக்கள் விரும்பி இந்த ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பை கொண்டு வராங்க, உங்ககிட்ட அது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை திரு அமித்ஷா அவர்கள் கிளியராக சுட்டி காட்டியிருக்காரு. ஸோ ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இருந்தால் தான் பாலிசி பேராலிசிஸ் இருக்காது. இன்றைக்கி நான் வந்து இந்த மக்களுக்கு இது முடிவு பண்ணியிருக்கேன், இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு வருஷத்தில் மாறிட்டானா அவன் அந்த பாலிசியை மாற்றுவான், இன்னொரு ஒரு வருஷத்தில் மாற்றிட்டா பாலிசி மாறும். ஸோ டைரக்ஷன் லெஸ்ஸாக வேண்டர் பண்ணி நம்மளோட என்டையர் அந்த அந்த எனர்ஜியை சேனலைஸ் பண்ண முடியாமல் போகும். அதற்காக தான் மோடி அவர்கள் போன்ற பாஜக போன்ற ஒரு பார்ட்டி அங்கே மேலே இருக்கணும் அப்படிங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்காங்க. அப்படியே அங்கேருந்து பழனிக்கு போவோம். எல்லாருக்கும் பழனிக்கு போகணும்னு ஆசை இருக்கும், இந்த ராஜ அலங்காரம் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். தண்டாயுதபாணி சாமியோட ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம எல்லாரோட ஆசை தான், எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ லார்ட் முருகா நமக்கு வந்து எப்படின்னா ஒரு போர் கடவுளாக நம்ம அறியக்கூடிய நம் முருகன், நம்ம வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கடவுளாக இருப்பார். சம்வே the other ஒரு அசோசியேஷன் இருக்கும் முருகனுக்கு. ஸோ அந்த முருகனை தரிசிக்க குடும்பத்தோடு போயிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள். பழனிமலைக்கு போயிட்டு அங்கே தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ நம்ம வார் லார்ட், தேவர்களின் சேனாதிபதியை பார்த்து இந்த ட்ரக் லார்ட்ஸ் எல்லாத்தையும் டிஃபீட் பண்ணும் அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு வந்திருக்காரா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது நமக்கு இங்கே தெரியுது.
இந்த பயலுக்கு எந்த அளவுக்கு ஆடி போயிருக்கானுங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் போயிட்டு வந்தோடனே அவர் வந்து அந்த இது ரோப் காரில் போகும்போது மொபைலை யூஸ் பண்ணிட்டார், வயலேஷன் பண்ணிட்டாரு. ஏன்டா வயலேஷனை பற்றிலாம் நீங்கள் பேசலாமா? மழை வந்துச்சு அப்படின்னு துர்கா ஸ்டாலின் அவர்கள் நனையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு பிடிக்கக்கூடிய கொடையை எடுத்து குடு குடுக்குன்னு ஓடுறீங்களே, இதெல்லாம் என்னத்தை சொல்கிறது? இதெல்லாம் வயலேஷன் கிடையாதா? வெக்கமே கிடையாதா உங்களுக்கு? பயந்துருக்கீங்கன்னு தெரியுது. சத்ரு சம்ஹார பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே திருச்செந்தூரில் மக்களை வெயிட் பண்ண வச்சுட்டு நாத்திகம் பேசக்கூடிய கும்பலாகிய நீங்கள் கடவுள்கிட்ட போய் மண்டிட்டு வேண்டி இந்த அளவுக்கு கேவலமாக போகக்கூடிய நீங்கள் உங்களுக்கெல்லாம் எப்படி கடவுள் அருள் புரிவார் சொல்லுங்கள்? ஓ, இன்றைக்கி நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் செழிப்பாக இருக்கோம். அதாவதுங்க, அணையிறதுக்கு முன்னாடி தான் பிரகாசமாக எரியும். அதனால் இது எல்லாத்தையும் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், நீங்கள் பண்ணுறது பூரா அநியாயம், பண்ணுறது பூரா கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் அண்ணாமலை அவர்களை பற்றியோ பிஜேபியை பற்றியோ பேசுகிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நாங்கள் தெரிவித்து கொள்ள விரும்புகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் அவங்க அந்த அளவுக்கு கடுப்பில் இருக்கானுங்க அப்படின்னா, திமுக அதிமுக ரெண்டு இடத்துலையுமே ஒரு அதிருப்தி இருக்குது. ஜூன் நாலாம் தேதி எஸ்பெஷலி அதிமுக சைடில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. எந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒழுங்காக செயல்படலையோ, யாரெல்லாம் கொடுத்த காசை ஒழுங்காக யூஸ் பண்ணலையோ, இல்லை செலவு பண்ண கூடிய கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் அவங்க கொடுத்த காசை ஒழுங்காக யூஸ் பண்ணலையோ, ஒன்று தலைமை கொடுத்துருக்கோம், இல்லை இவங்க கொடுத்துருப்பாங்க, ரெண்டுத்தையும் ஒழுங்காக யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான துப்பில்லாத ஆட்கள் எல்லாரையும் மாற்ற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இபிஎஸ் அவர்கள் சொன்னதாக செய்திகள் வெளியே வருது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவெல்லாம் வந்து பாஜக கூட தனியாக வந்துடலாம் அப்படிங்கிற ஐடியா கொடுத்தாங்களோ அவங்க மேலேயும் திரு இபிஎஸ் அவர்கள் கடுப்பாக இருக்கிறதாக செய்திகள் கசியுது. காரணம் என்னன்னா, இப்போ எந்த லெவலுக்கு போயிருச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஒரு கட்சி இருக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ரெண்டு கட்சியும் பீட் பண்ணி பிஜேபி வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற நிலைமை இப்போ கிளியராக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் அண்ட் ஃபார்மிடபிள் ஃபோர்ஸாக பிஜேபி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பேசாமல் சும்மா இருந்திருக்கலாம், கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நாரடிச்சிட்டிங்களடா அப்படின்னு இவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறதாக, நம்ம அண்ணன் இபிஎஸ் அவர்கள் ஃபீல் பண்ணுறதாக செய்திகள் கசியுது. திமுக தரப்புலையும் ஆல்ரெடி வந்து ஒரு கடுப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல வந்துட்டு அந்த ஒரு ஃபுல் ஃபோர்ஸோட பிரச்சாரமும் இல்லை, பல இடத்துல வந்துட்டு எதுவும் பேசவும் இல்லை. ஆகையினால இந்த கூட்டணிகள் கூட பிரச்சனை இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்ந்து இந்த நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொன்னவங்க இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ யார் இதற்கெல்லாம் காரணம்? யாரெல்லாம் ஒழுங்காக செயல்படலையோ மாற்றிடுவேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அநேகமாக மாற வேண்டிய நாட்கள் வெகு விரைவில் வந்துவிடும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தோணுது. இங்கே பாருங்கள் என்னெல்லாம் ஆயிருக்குன்னு பாருங்கள். திரு துரை வைகோ அவர்கள் திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஃபோன் பண்ணதாக மெசேஜ் வெளியே கசிஞ்சிருக்கு. அப்போ ஏற்கனவே துரை வைகோ அவர்கள் தன் சிம்பிளில் போட்டி முயிட முடியல, தனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு இடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு அப்புறம் வந்துட்டு சத்தாலும் என் சிம்பிள் தான் அப்படின்லாம் ஒரு சீன் போட்டுக்கிட்டு இருந்தார். உள்ளுக்குள்ளே கடுப்பு ஜாஸ்தியாக இருக்குது, அவருக்கும் நேருக்கும் ஆகலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒரு வேளை ஜெயிச்சிட்டாருன்னு வைங்க, ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஜேபியில் போய் சேர்ந்துட்டா அவங்க அப்பா மாதிரியே இங்கே ஒன்று சொல்லி அங்கே ஒன்று பண்ணிட்டா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ச் லிஸ்ட்டில் அவர் வச்சிருக்காங்களாம். இனிமேல் எல்லாரையுமே நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வைக்க வேண்டிய நிலைமை உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும் அப்படிங்கிறத திமுகவுக்கும் நம்ம சொல்ல விரும்புகிறோம். இந்த பயம் உங்களுக்கு ஏன் வருதுன்னா, சூரத்தில் எலெக்ஷனுக்கு முன்னாடியே பாஜக ஜெயிச்சிருச்சு.
ஓகேங்களா? காங்கிரஸ்காரன் தப்பாக கையெழுத்து போட்டான், அதுக்கப்புறம் பாஜகவில் வந்து சேர்ந்தான். இதே மாதிரி இண்டோரில் காங்கிரஸ்காரன் வாபஸ் வாங்கிட்டான். இப்போ எங்கே சேருவான்? பாஜகவில் தான் வந்து சேருவான். ஸோ எல்லாரும் பாஜகவை நோக்கி வராங்க. ஏன்னா இந்த மற்ற கட்சிகள்லாம் உருப்படாத இந்த ஒரு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் பண்ணி மக்களுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்காம திறமைக்கு மதிப்பு இல்லாத கட்சிகளாக இருக்குது. இல்லைனா ராகுல் காந்தியை இத்தனை வருஷமாக ஒரு அப்கமிங் எமர்ஜிங் லீடராக வச்சுருப்பாங்களா? ராக்கெட் லான்ச் பிஎஸ்எல்வி ஐம்பது தடவை லான்ச் பண்ணிட்டாங்க, ஒரு தடவை கூட ஃபெயில் ஆகல. ஆனால் ராகுல் காந்தியை அறுபது தடவை லான்ச் பண்ணியும் எந்த விதமான யூஸ் இல்லாமல் இன்னும் வச்சிருக்காங்க. காரணம் என்ன? Dynastic politics. So யாரும் அங்கே இருக்க விருப்பப்படவில்லை. பட் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த அட்மாஸ்பியர் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பொலிட்டிக்கலி ஒரு வாலட்டைல் அட்மாஸ்பியர். யார் யாருக்கு சப்போர்ட்டு, எங்கே எங்கேருந்து சப்போர்ட் வருது, யார் எங்கே போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது. ஸோ ஒரு அரசியல்வாதியாக பாஜக காரனாக நான் ஒவ்வொன்றுத்தையும் சொல்ல முடியுமா அப்படின்னா பல விஷயங்கள் நான் உங்களுக்கு ஆப்வியஸ்லி சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை பாருங்கள். இப்போ அதிமுகலேருந்து ஒரு ஓமலூரை சார்ந்த ஒரு நபர், அவர் வந்து பாமக இருக்க பார்த்தீங்களா, அன்புமணி ராமதாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களோட அந்த பொண்ணுங்க, அவங்க ரெண்டு மகள்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பிரச்சாரத்தை போகிறத பற்றி தவறாக ஒரு விஷயங்களை போட்டிருக்காங்க. என்ன ஏதுன்னா நம்ம போட மாட்டோம், அசிங்கமாக போட்டிருக்காங்க. உடனே போலீஸ் என்ன பண்ணியிருக்கு, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுன்னா அவங்கள பிடிச்சி போடுது. அதற்கு சப்போர்ட்டாக யார் போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசிகே. விசிகேல இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு இன்டர்நெட் போஸ்ட்டுக்கெல்லாம் இப்படி போடலாமா, இப்படி பிடிச்சி உள்ளே வைக்கலாமா, டேய் நியாயமாக பேசணும் சிறுத்தை குட்டிகளா, நீங்களாம் நீங்கள் சகோதர சகோதரிகள் மாதிரி, உங்கள் வீட்டு பொண்ணை இந்த மாதிரி பேசினா நீங்கள் சும்மா இருப்பீங்களா சொல்லுங்கள். அதே மாதிரி திமுக காரன் எத்தனை பேர் ஒரு ஆன்லைன் போஸ்ட்டுக்கு பாஜக காரனை மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவனை தூக்கி உள்ளே வச்சுருக்கீங்க. ஆட்சி மாறாமலா போவோம், அன்னைக்கு வச்சுக்கிறோம் உங்களை அப்படின்னு பல பேர் கடுப்பில் தான் இருக்காங்க. பட் நான் அதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசினது வந்து அதிமுக காரங்க, பேசினது யாரை பற்றி? பாமக காரங்களை பற்றி. சப்போர்ட்டுக்கு போகிறது விசிகே, புரியுதுங்களா? ஸோ பாமக விசிகே எதிர்க்கிறது, அவங்க எந்த கூட்டணியில் இருந்தால் அவங்க எதிர்க்க தான் செய்வாங்க. ஸோ அரசியலை வந்து எப்போவுமே வந்து கிரவுண்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்கள் பார்க்காதீங்க, அது மேலே பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். இது பொதுவாக சொல்கிறேன். So this is for youngsters who are வாட்சிங். ஆனால் இப்படி பண்ணிட்டாங்கன்னா இதுதான் காரணம் அப்படின்னு பார்க்காதீங்க, பின்னாடி யார் வழி நடத்துகிறா அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
சௌமியா அன்புமணி குறித்து பல்வேறு பதிவுகளையும் அவர்கள் மகள்கள் பிரச்சாரம் செய்தது குறித்து சர்ச்சையான கருத்துக்கள் பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகாரில் அருண்குமாரை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தெய்வானை தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்தியாவில் ஒரு டால் லீடர் இருக்கார் மோடி அவர்கள். ஸோ அந்த மோடி அவர்கள் எந்த அளவுக்கு போயிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பீட் ரஷ்யா வெர்சஸ் யுக்ரைன், யார் மீடியேட் பண்ண முடியுது? ரெண்டு சைடும் யார்கிட்ட பேசுகிறா? திரு மோடி அவர்கள். இந்தியா இந்தியா தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை, ஹெஸ்போல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை, சுற்றி இருக்கக்கூடிய அந்த வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை, சவுதிக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை. இப்படி எல்லாம் இருக்கும்போது இவங்க எல்லார்கிட்டேயும் ஒரு நல்ல உறவை மெயின்டைன் பண்ணியிருக்கக்கூடிய ஒரே கண்ட்ரி எது? அதுவும் ஒரு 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 சிக்னிஃபிகண்ட் சேஞ்சை கொண்டு வர அளவுக்கு ஒரு ஒரு பவர் இருக்கக்கூடிய, டிப்ளமேட்டிக் பவர் இருக்கக்கூடிய கண்ட்ரி எது? இந்தியா தான். ஸோ அந்த மாதிரி ஒரு தலைவர் இன்றைக்கி அரசியல் இறங்கி பண்ணால் அதோட லெவல் எப்படி இருக்கும்? ஏதோ நாங்கள் சொன்னதை புரியல, புரியாமல் பேசிட்டாரு, நாங்கள் சொன்ன மேனிஃபெஸ்டோ வேறு அப்படின்னு இந்த காங்கிரஸ்காரங்களாம் கதை எழுதி விட்டுருக்காங்க. அதுக்கு ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்கள் ஒரு சிம்பிளான ஒரு பதிலை கொடுத்துருக்காரு.
மோடி அவர்களுக்கு ஹிந்தியும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும். நீங்கள் என்ன மேனிஃபெஸ்டோவில் போட்டீங்கன்னு படித்து தான் அவர் பேசியிருக்காரு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது பேசணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மக்கள்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இப்படி ஒன்று இருக்கும்போது இன்னொன்று என்ன பண்ணியிருக்காருன்னா, திரு மோடி அவர்கள் ஹுப்ளியில் பேசும்போது நேஹா மரணத்தை இழுத்திருக்காரு. கர்நாடகாவில் நேஹான்னு ஒரு குழந்தை கொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி பேசுகிறாங்களா காங்கிரஸ்? இது யார் அரசில் நடக்குது? அரசாங்கத்தில் நடக்குது, காங்கிரஸ் அரசாங்கத்தில் தான் நடக்குது. அப்போ எவ்வளோ பெரிய கண்டனம் நீ தெரிவிச்சிருக்கணும். அப்போ எப்படி அதை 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 வந்துட்டு டாக்டிக்கலாக ஹேண்டில் பண்ணுறாங்க காங்கிரஸ்? இதுதான் காங்கிரஸ், இந்த மாதிரி ஒரு கட்சி உங்களுக்கு தேவையா அப்படின்னு பேசுகிறார். அப்படியே அங்கேருந்து கோலாப்பூரில் போய் அவர் பேசும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனாதன வெறுப்பை, அதாவது மகாராஷ்டிராவில், கர்நாடகாவில் வந்து காங்கிரஸை தாக்குறாரு. மகாராஷ்டிராவில் என்ன பண்ணுறாருன்னா, உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, சிவசேனா, அதை தாக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சனாதனத்தை வேறறுப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களை கூப்பிட்டு கௌரவிக்கக்கூடிய இந்த மாதிரி நபர்களை, யார், பால் தாக்கரேயோட மகன் உத்தவ் தாக்கரே, இந்த மாதிரி நபர்களை நீங்கள் ஆதரவு தெரிவிப்பீங்களா? பால் தாக்கரே இருந்தால் இவர் இப்படி பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறாரு. நியாயமான கேள்வியா இல்லையா? அப்போ எங்கே போய் என்ன பேசணும் அப்படிங்கிறதுல திரு மோடி அவர்கள் ரொம்பவே தெளிவாக இருக்கார். இளைய பாரதம் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதவி ரீதியா வேற ஒன்றும் சொல்ல விரும்பலைங்க. செந்தில் பாலாஜி அவர்களோட மேட்டர் ஒன்று பேசிடலாம். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மறுபடியும் பெயில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இடி சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கு. காரணம் என்னென்னா, இப்போ அவர் எம்எல்ஏ இருக்கார், விட்னஸை டேம்பர் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் காரணம். நீங்கள் நம்பலையா அவரால் இதெல்லாம் பண்ண முடியுமான்னு? இன்றைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு வைன் ஷாப்பில் நீங்கள் குடிக்கலனாலும் யார்கிட்டையாவது சொல்லி போய் ஒரு சரக்கை வாங்கிட்டு வர சொல்லுங்கள். எம்ஆர்பியோட பத்து ரூபா ஜாஸ்தியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுங்கள். அது எலைட்டாக இருந்தாலும் சரி, நார்மல் வைன் ஷாப்பாக இருந்தாலும் சரி, அந்த ஆள் ஆரம்பித்து விட்டது இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அப்போ அந்த லாபி இன்னும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய புரிதல். வெளியே வந்தால் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, எரிதிடி மாலா பேரன பன்னெண்டாம் நம்பரில் வைடி அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் எரிச்சலை தணிக்கிறதுக்கு கொடைக்கானல் போகிறார் போல. ஆனால் மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் சூப்பராக பண்ணியிருக்காரு. புதுசாக ஒன்று வரப்போதான். மேட்ரு என்னென்னா, பேர் கோதுமை பீரு, குடிச்சு குழு குழுன்னு இருந்து நாசமாக போங்க. இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.